தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் திடீரென டெல்லி பயணம் செய்திருப்பதாக அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லி தலைமை அழைப்பின் பேரில் நயினார் நாகேந்திரன் திடீர் பயணமாக டெல்லி சென்றிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ். நேற்றைய தினம் செங்கோட்டையன் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்த நிலையில இன்று நயினார் நாகேந்திரன் டெல்லிக்கு சென்றிருக்கிறார். என்ன காரணமா இருக்கும்?
அருணேஷ் வணக்கம். அதிமுகவில் ஒருங்கிணைப்பு பணிகள் என்பது தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்று கழக குரலை செங்கோட்டையன் எழுப்பியிருந்தார். இதனைத் தொடர்ந்து சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், அதே போல இன்னும் பலர் தொடர்ச்சியாக இதற்கான குரலை கொடுத்து வந்தார்கள். அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு வலுவான கூட்டணியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று அமித்ஷாவினுடைய திட்டமாக இருக்கிறது. அப்பொழுதுதான் திமுகவை பலமாக எதிர்க்க முடியும். என்றால் திமுகவை பொறுத்த வரைக்குமே அவர்கள் பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக இருக்கிறார்கள் என்று அவர்கள் கருதக்கூடிய நிலையில் திட்டமிட்டு இந்த மாதிரியான ஒரு செயல்கள் எல்லாம் நடைபெறுவதாக தெரிகிறது. அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அதிலிருந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் வெளியேறியிருக்கிறார். அதுபோல ஓ பன்னீர்செல்வம் வெளியேறியிருக்கிறார். டிடிவி தினகரன் செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது நயினார் நயினார் நாகேந்திரன் மீது கடும் அதிருப்தியான ஒரு மனநிலையும் கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். நாங்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறுவதற்கு நயினார் நாகேந்திரன் தான் காரணம், அவருக்கு கூட்டணியை கையாள தெரியவில்லை என்றெல்லாம் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் என்பது டெல்லி வரை எதிரொலித்திருந்தது. பலம் வாய்ந்த கூட்டணியாக இன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இன்னும் பலர் வருவார்கள் என்று நம்பிக்கையோடு இருந்த அமித்ஷாவிற்கு இது பெரும் ஏமாற்றத்தை அளித்திருப்பதாகத்தான் தகவல் வெளியாகி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பலர் இணைவார்கள் என்று எதிர்பார்த்த நிலையில் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் விலகி இருப்பது என்பது அது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் டெல்லி அழைப்பின் பேரில் நயினார் நாகேந்திரன் இன்று டெல்லி செல்ல இருக்கிறார். அதே நேரத்தில் நாம் நயினார் நாகேந்திரனுடைய தரப்பில் விசாரிக்கும் பொழுது இன்றைக்கு குடிய துணை குடியரசு தலைவர் அந்த போட்டிக்கான தேர்தல் என்பது நடைபெற்று இன்று மாலை யார் வெற்றி பெறுகிறார் என்பது அறிவிப்பு வெளியாகும். ஆப்வியஸ்லி தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த வேட்பாளரான சி பி ராதாகிருஷ்ணன் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவார் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில், ஏனால் அவர்களுக்கு தான் பெரும்பான்மை இருப்பதாக கருதப்படுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது அவர் வெற்றி பெற்று விடுவார் என்று எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்கிறார். அந்த நேரத்தில் தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் டெல்லி செல்வதாகவும் அவரது தரப்பு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.